பசும்புலி கிராமத்தில் கோயம்புத்தூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் மலை மேலே ஏறி இந்த மலைப்பகுதியில் இருக்கிற எல்லா கிராமங்களையும் போய் சுற்றுப்பயணம் செஞ்சு எல்லாரையும் பார்த்து அண்ணாமலை ஐயாவுக்கு வாக்கு கேட்கறதுக்கு இந்த பகுதியில் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பட்டியலணி மாநில செயலாளர் தம்பி சூர்யாவுடைய தலைமையில் ஓட்டு கேட்கறதுக்கு நாங்கள் தொடர்ந்து இங்கே கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா. ம்.
இன்றைக்கி இந்த பகுதிக்கு மேலே வந்து மிகப்பெரிய உயிரே கையில் பிடிச்சிட்டு வர லெவலில் இங்கே மேலே வந்தோம்.
சரிங்கண்ணா.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு ஏரியாவில் கூட சரியாக ஒரு ஸ்ட்ரீட் லைட்டு அந்த ஏரியாவில் மட்டும்தான் இருக்குது.
சரிங்க.
வழியிலலாம் ஸ்ட்ரீட் லைட்டே இல்லை.
சரிங்க.
யானை அடிச்சிருமோ புலி அடிச்சிருமோன்னு பெரிய பயத்தில் மேலே வந்து இந்த மக்கள்லாம் சந்தித்து பார்க்குறப்ப எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லை.
சரிங்க.
இந்த கிராமத்தில் எந்த கிராமத்துலேயும் ஒரு தெளிவான ஒரு அடிப்படை வசதி, லெட்டின், பாத்ரூமு, சுகாதாரம் எதுவுமே இல்லை.
சரிங்க.
பசங்க சின்ன சின்ன பசங்கள்லாம் ஹெல்த்தே கிடையாது.
சரிங்க.
எல்லாமே ஹெல்த்து பாதிக்க அஃபெக்டடாக எல்லாமே இருக்குது. ஒரு தொழில் கல்வி இல்லை, சரியான பள்ளிக்கூடம் இல்லை. இந்த பகுதியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்கூலு இருந்திருக்கணும், கட்டியிருக்கணும், எதுவுமே கிடையாது.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
ஒரு வாழ்வாதாரத்துக்கு இந்த மக்களுக்கு எந்த ஒரு தொழிலும் இங்கே கிடையாது. விவசாயமும் சுத்தமாக இல்லை, எதுவுமே இல்லை.
சரிங்க.
பார்க்குறப்ப இந்த பகுதியில் எப்படி தான் மக்கள் வாழ்கிறாங்க. இந்த மக்களுடைய வாழ்க்கை தரம்லாம் மேம்படணும்னா மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி அடையணும்னா தாமரை மலரணும்.
சரிங்கண்ணா. ம்.
தாமரை வந்து இந்த பகுதியில் கோயம்புத்தூரில் வந்து வெற்றி பெறணும்.
சரிண்ணா.
அண்ணாமலை போன்ற ஐபிஎஸ் படித்த படித்த பட்டதாரி வந்து பாராளுமன்ற உறுப்பினராக வந்தால் மட்டும்தான் இந்த மக்களுக்கு வந்து மிகப்பெரிய வாழ்வாதாரம் கிடைக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றம் வர முடியும். மக்கள்லாம் சந்திக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி இத்தனை ஆண்டு காலம் இவ்வளோ கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்படி வாழ்கிறாங்க, எந்த அடிப்படை வசதியும் இல்லாமல் அறுபது ஆண்டு காலம் திராவிட அரசு, அந்த அரசு, இந்த அரசு, காங்கிரஸ் எல்லாம் ஆண்டு ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் இந்த மக்களை அவ்வளோ கஷ்டப்படுறதை பார்க்குறப்ப மிகவும் வேதனை அளிக்குது.
சரி. சரிங்க.
ஆனாலும் இந்த பகுதியில் மக்கள்லாம் சந்திச்சதுல ஒரு மனநிறைவுக்கு இப்படிலாம் மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அது இவரெல்லாம் வந்து சந்திச்சு இன்னைக்கு வாக்கு கேட்கறதுல ரொம்ப சந்தோஷம் அடைகிறோம். இந்த இந்த பகுதியில் இந்த வாக்கு சேகரிக்கிறதுக்கு மிகப்பெரிய முகாமை ஏற்படுத்தி கொடுத்த நம்முடைய தமிழ்நாட்டுடைய பட்டியலணி செயலாளர் தம்பி ஆர் கே சூர்யா அவர்களுக்கு நன்றி. அண்ணாமலை ஐயா வெற்றி பெறத்துக்கு அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர் கூட நான் சேர்ந்து இன்னைக்கு களப்பணியாற்றுறதுல மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.